கரூர் அருள்மிகு ஸ்ரீ பண்டரிநாதன் பஜனை மடத்தில் 101 ஆஷாட ஏகாதசி விழாவை முன்னிட்டு சுவாமியை தொட்டு தரிசிக்கும் பூலோக சொர்க்க திருநாள் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கரூர் நகர பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பண்டரிநாதன் பஜனை மடத்தில் ஆஷாட ஏகாதசி விழாவினை முன்னிட்டு ஆண்டுதோறும் சிறப்பு பஜனைகள் மற்றும் சுவாமியை தொட்டு தரிசிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு 101வது ஆண்டை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ பண்டரிநாதன் பஜனை மடத்தில் ஆஷாட ஏகாதசியை முன்னிட்டு கருவறைக்கு சென்று சுவாமியை தொட்டு தரிசிக்கும் பூலோக சொர்க்க திருநாள் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு உற்சவர் பண்டரிநாதன் ருக்மணி தாயார் மற்றும் மூலவர் பண்டரிநாதன் ருக்மணி தாயார் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தீர்த்தம், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக சுவாமிக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலை அணிவித்து ஏராளமான பக்தர்கள் கருவறைக்கு சென்று சுவாமியை தொட்டு தரிசித்து தங்களது நேர்த்திக் கடனையும் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஆலய மண்டபத்தில் உற்சவர் பண்டரிநாதன் மற்றும் ரகுமாரி தாயார் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ச்சியாக ஆலயத்தின் பூசாரி சுவாமிகளுக்கு மகா தீபாராதனை காட்டினார். தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. ஆண்டுக்கு ஒரு முறை அருள்மிகு பண்டரிநாதன் ஆலயத்தில் ஆஷாட ஏகாதசியை முன்னிட்டு கருவறைக்கு சென்று சுவாமி தொட்டு தரிசிக்கும் பூலோக சொர்க்க திருநாளை முன்னிட்டு பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
ரகுமாயி தாயாருக்கு, ரகுமாயி தாயாருக்கு, சங்கு சக்கர விநாயகருக்கு, சங்கு சக்கர விநாயகருக்கு, சங்கு பாண்டுரங்க சுவாமிக்கு, பண்டரிநாத சுவாமிக்கு, ரகுமாயி தாய் ராமச்சந்திர மூர்த்திக்கு ஜெய் பாண்டுரங்க சுவாமிக்கு ஜெய், பாண்டுரங்க சுவாமிக்கு, ஆஷாட ஏகாதசி பிரியருக்கு, ஆஷாட ஏகாதசி பிரியருக்கு.
தட்சிணாயன புண்ணிய காலம் மற்றும் ஆடி மாத பிறப்பையொட்டி நெல்லை பாளையங்கோட்டை ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் கோபூஜையுடன் விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தேவர்களின் இரவு பொழுதாக கருதப்படும் தட்சிணாயன புண்ணிய காலம் இன்று தொடங்குகிறது.
இதேபோல ஆடி மாத பிறப்பும் இன்று தொடங்கும் நிலையில் நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ள பழமையான வைணவ ஸ்தலங்களில் ஒன்றான அருள்மிகு ராஜகோபால சுவாமி கோவில் பாளையங்கோட்டையில் அமைந்துள்ளது. இங்கு மூலவர் வேதவல்லி குமுதவல்லி சமேத வேதநாராயணர் அமர்ந்த திருக்கோலத்திலும், மூல விமானத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய மன்னார் நின்ற திருக்கோலத்திலும், உற்சவர் ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலர் என 3 திருக்கோலங்களில் அருள்பாலித்து வருகின்றனர். இத்திருக்கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு உற்சவங்கள் நடைபெறுகின்றன. ஆடி மாதம் பிறந்ததும் தட்சிணாயனம் ஆரம்பமாகிறது. ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன காலமாகும். ஆடி மாதத்தை கணக்கிட்டுத்தான் பண்டிகைகளின் தொடக்கம் ஏற்படுகிறது. ஆடி மாதம் முழுவதும் கிராமப்புறத்தில் காவல் தெய்வங்களுக்கும் கிராம தேவதைகளுக்கும் பூஜைகளும் விழாக்களும் நடைபெறும். ஆறுகள் மக்களின் ஜீவநாடியாதலால் அதில் ஆடி மாதம் புதுநீர் வருவதை கொண்டாடுவது போல நூற்றாண்டுகளாக தமிழர் மரபாக உள்ளது. அநேக சிறப்புகள் வாய்ந்த ஆடி மாத பிறப்பான இத்திருக்கோவிலில் இன்று ஆடி மாத பிறப்பு கோபூஜை மற்றும் சிறப்பு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. இதனையொட்டி காலை கோவில் நடை திறக்கப்பட்டு ராஜகோபால சுவாமி விஸ்வரூப தரிசனமும் மூலவர் வேதநாராயணருக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பெரிய திருவடியான கருடன் சன்னதி முன்பு பசுவுக்கு பூஜைகள் நடைபெற்றது. பசு மற்றும் கன்றுக்கு புதிய வஸ்திரங்கள் அணிவிக்கப்பட்டது. லக்ஷ்மி அஷ்டோத்திரம் கொண்டு பூக்கள் மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனை செய்யப்பட்டு ஸ்ரீசுக்தம் சொல்லப்பட்டது. கோமாதாவிற்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் பசுவிற்கு பழம், அகத்திக்கீரை போன்றவைகளை கொடுத்து கோமாதாவை வலம் வந்து வணங்கினர். தொடர்ந்து ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலருக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர்.
சர்வமேவ தேனாப்னோதம் சர்வ்யம் கந்தச்சூர்ணம் சமர்ப்பய மகாலட்சுமே நமக. ஆவாதேவதாभ्यो ஓம் ஸ்ரீ சகலாயதாட்சி விஸ்வப்ரியே விஸ்வமனோலகுலே தத்வா தத்வம் இதம் விதத்ரோண ஸ்ரீயே ஜாதஸ்ரீயானி ஜாயஸ்ய மயா ஜனதிருப்யோ ததாத் ஸ்ரீயம் வஜானா விரதமாய.
தஞ்சை மாவட்டம் திருபுவனம் அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா விண்ணதிரும் முரசு மேளங்கள் முழங்க வெகு விமர்சையாக நடந்தது. தஞ்சை மாவட்டம் திருபுவனம் அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இக்கோவிலில் ஆண்டுதோறும் தீமிதி திருவிழா 22 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டு கடந்த ஜூன் 28ஆம் தேதி பால்குட அபிஷேக ஆராதனைகளுடன் தொடங்கி தொடர்ந்து நாள்தோறும் பல்வேறு சிறப்பு நிகழ்வுகள் நடந்தது.
விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி பெருவிழா திருபுவனம் வீரசோழன் ஆற்றங்கரையிலிருந்து 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் அலகு குத்தியும் கடும் விரதமிருந்தும் கோவிலின் அருகில் அமைக்கப்பட்டிருந்த அக்னி குண்டத்தில் இறங்கி தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் ஈரோடு முரசு மேள கலைஞர்களின் விண்ணதிரும் இசை நிகழ்ச்சியும் நாதஸ்வர மேத கலைஞர்களின் இன்னிசை கச்சேரியும் கோலாகலமாக நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. உலக நலன் வேண்டி நாமக்கல் பரமத்தி அருகே பீமேஸ்வரர் சிவாலயத்தில் ருத்ர ஹோமம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுகா பரமத்தி அருகே திருமணிமுத்து ஆற்றங்கரை மாவுரெட்டி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள வேதநாயகி அம்பிகா சமேத பீமேஸ்வரர் சிவாலயத்தில் உலக நலன் வேண்டியும் பருவத்தில் பருவமழை வேண்டியும் இயற்கை வளம் செழிக்கவும் மக்கள் நோய் நொடியின்றி வாழவும் ருத்ரஹோமம் செவ்வாய் மாலை கோவில் வளாகத்தில் சிவாச்சாரியார்கள் சிறப்பு யாக வேள்வி அமைத்து பின் பூர்ணாகதி நிறைவுற்ற பின் ருத்ரஹோமம் நிறைவுற்றது. அதனைத் தொடர்ந்து அப்போது வேதநாயகி அம்பிகா சமேத பீமேஸ்வரருக்கு பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம், சந்தனம், கலச தீர்த்தம் கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் சிறப்பு அலங்காரமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் மாவுரெட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ருத்ர ஹோமத்திற்கான ஏற்பாடுகளை மாவுரெட்டி பீமேஸ்வரர் கோவில் விழா குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். சீர்காழி சட்டநாதர் கோவிலில் ஆடி மாத சிறப்பு கோபூஜை, திரளான பக்தர்கள் வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தர்மபுரம் ஆதீனத்துக்கு உட்பட்ட சட்டைநாதர் சுவாமி கோவில் உள்ளது. திருநிலை நாயகி அம்பாள் உடனாகிய பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி அருள்பாலிக்கிறார். பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் ஆடி மாத பிறப்பை முன்னிட்டு சிறப்பு கோபூஜை வழிபாடு நடந்தது. முன்னதாக கொடிமரத்து விநாயகர் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம், தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து கோசாலையிலிருந்து வரவழைக்கப்பட்ட புங்கனூர் குட்டை என்னும் பசுமாடு கன்றுக்கு கோபூஜை செய்து தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று மாடு மற்றும் கன்றுக்கு பழங்கள், அகத்திக்கீரை வழங்கி வலம் வந்து வணங்கினர். இதேபோல் பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி சன்னதி பிரகாரத்தில் உள்ள 63 நாயன்மார்களுக்கு சிறப்பு வழிபாடு நடந்தது. 63 நாயன்மார்களுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேவார பதிகங்கள் பாடி வழிபாடு மேற்கொண்டனர்.
ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவில் 15ஆம் நாள் ஸ்ரீ விராட பருவ உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழா 15ஆம் நாளை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு பிரம்மாண்டமாக அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் ஸ்ரீ அர்ஜுன மகாராஜா, ஸ்ரீ சித்ராங்கை பக்தர்களுக்கு காட்சியளித்தார்கள். தொடர்ந்து தெய்வங்களுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து மின்விளக்குகளால் வழங்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இன்றைய நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விராட பருவ உபயதாரர்கள் சமயம் கணாச்சாரியார் மற்றும் ரெட்டணை கிராம தேவதைகள் அறக்கட்டளையினர் செய்திருந்தனர். கடந்த 500 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் கோவில் திருவிழாவில் நேர்த்திக்கடன் தீச்சட்டி எடுத்து செலுத்தி தரிசனம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகையால் 500க்கும் மேற்பட்ட காவலர்கள் மற்றும் சிசிடிவி கேமராக்கள் மூலம் காவல்துறையினர் கண்காணிப்பு. தேனி மாவட்டம் பெரிய குளத்தில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான 500 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த கிராம கோவிலில் ஒன்றான அருள்மிகு ஸ்ரீ கௌமாரியம்மன் கோவிலில் 3 நாட்கள் நடைபெறும் ஆணி பெருந்திருவிழா துவங்கியது. கடந்த 8ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய திருவிழாவில் இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலை முதல் அலகு குத்தியும் தீச்சட்டி எடுத்தும் 2 கைகளில் அக்னிச்சட்டி ஏந்தியும் ஆயிரங்கண் பானை மாவிளக்கு எடுத்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். மேலும் பெரிய குளத்தை சுற்றியுள்ள கிராம மக்கள் ஒன்று கூடி கொண்டாடப்படும் திருவிழா என்பதற்காக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவதால் பெரியகுளம் காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் 500க்கு மேற்பட்ட காவல்துறையினர் முக்கிய இடங்களில் சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் வைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவில் கமலாலய திருக்குளத்தில் அடியார்களுக்கு அன்னம் படைப்பதற்காக சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் கமலாலய திருக்குளத்தில் பொற்காசு எடுக்கும் நிகழ்வு விமர்சையாக நடைபெற்றது. திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவில் பங்குனி ஆழி தேரோட்டத்தின் போது அடியார்களுக்கு அன்னம் படைப்பதற்காக வேண்டி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் விருதாச்சலம் கோவிலில் பதிகம் பாடி பெற்ற பொற்காசுகளை திருடர்களிடமிருந்து பத்திரமாக திருவாரூருக்கு கொண்டு வருவதற்காக விருதாச்சலம் ஆற்றிலிட்டு திருவாரூர் கமலாலய குளத்தில் எடுத்ததாக ஐதீகம். அந்த நிகழ்வு நம்பி ஆரூரான் அறக்கட்டளை சார்பில் கமலாலய தியாகராஜ சுவாமி கோவிலுக்கு சொந்தமான கமலாலய குளத்தில் நடைபெற்றது. முன்னதாக சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் விக்கிரகத்திற்கு பால், தேன், பஞ்சாமிரதம் உள்ளிட்ட திரவிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்று தொடர்ந்து வீதி உலா நடைபெற்றது. பின்னர் கமலாலய குளத்திலிருந்து பொற்காசுகள் எடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் நம்பி ஆரூரன் அறக்கட்டளையைச் சேர்ந்து 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பதிகம் பாடி பொற்காசுகளை எடுத்தனர். பின்னர் பொற்காசுகள் பொதுமக்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது.
சிவகங்கை அருள்மிகு ஸ்ரீ பாண்டுரங்கன் திருக்கோவிலில் ஆஷாட ஏகாதசி திருநாளை முன்னிட்டு சிறப்பு பூஜைகளும் பக்தர்கள் உற்சவமூர்த்தி திருவடிகளை தொட்டு வணங்கும் வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ரகுமாயி சமேத ஸ்ரீ பாண்டுரங்கன் திருக்கோவிலில் ஆஷாட ஏகாதசி திருநாளை முன்னிட்டு சிறப்பு அலங்கார ஆராதனைகளும் பக்தர்கள் திருவடிகளை தொட்டு வணங்கும் வைபவம் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் ரகுமாயி பாண்டுரங்கன் சுவாமிகளுக்கு புதுப்பட்டு வஸ்திரம் அணிவித்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவமூர்த்திகளை சர்வ அலங்காரத்தில் எழுந்தருள செய்தனர். முன்னதாக மங்கள விநாயகருக்கு அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்து கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. உற்சவர் தெய்வங்களுக்கு துளசியால் அர்ச்சனைகள் செய்து வேத மந்திரங்கள் முழங்க ஏழு முக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனையடுத்து ஏராளமான பக்தர்கள் ரகுமாயி பாண்டுரங்கன் உற்சவமூர்த்தி தெய்வங்களின் திருவடிகளை தொட்டு வணங்கி வழிபாடு செய்தனர். நிறைவாக பஜனை பாடல்கள் பாடி பக்தர்களுக்கு ஜடாரி தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது.
சார் எடுத்துங்க சார்.
அப்படியே எல்லாரும் காமிச்சு. சார் அப்படி போயிருங்க. இங்க நிக்க
அப்படியே அப்படியே பிரதட்சணமா சார் இப்படி வந்துருங்க. அப்படி கொடுத்தானா அப்படியே வந்துடலாம். வரிசையா போங்க.
பிள்ளைத்தோட்டம் ஸ்ரீ பாண்டுரங்க ரகுமாயிக்கு ஆஷாட ஏகாதசியை முன்னிட்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பிள்ளைத்தோட்டம் ஸ்ரீ பாண்டுரங்க ரகுமாயி ஆன்மீக கைங்கரிய சபா 14ஆம் ஆண்டு ஆஷாட ஏகாதசியை முன்னிட்டு பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிரதம், தேன் மற்றும் பல்வேறு வகையான அபிஷேக பொடிகள் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு ஸ்ரீ பாண்டுரங்கன் மற்றும் ரகுமாயி தாயாருக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி பிள்ளைத்தோட்டம் ஸ்ரீ பாண்டுரங்க ரகுமாயி கைங்கரிய சபாவினர் செய்திருந்தனர்.
நீங்காத செல்வம் வேண்டுமா?